நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பகவதியம்மன் ஆலயத்தில் ஆவணி மாத உத்திர நட்சத்திரத்தை முன்னிட்டு இங்குள்ள ஐயப்ப சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், நெய், அவுள், விபூதி கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்ச தீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டு இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு வணங்கினர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒன்றியம் மணப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட மேலப்பேட்டபாளையத்தில் அருள் தரும் அம்பிகையாக திகழும் அருள்மிகு முத்தாலம்மன், சந்தியப்பன், காளியம்மன் ஆலய ஆவணி மாத திருவிழாவை முன்னிட்டு 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு வடிச்சோறு கரகம் பாலித்தல், 2ஆம் தேதி பூக்குழியில் பக்தர்கள் நேர்த்திக்கடன், 3ஆம் தேதி மாவிளக்கும் விழாவின் 4ஆம் தேதி இன்று மஞ்சள் நீராட்டு நிகழ்ச்சி நடைபெற்றன. அப்பொழுது முத்தாலம்மன் அலங்கரிக்கப்பட்டு சிறிய பல்லாக்கு தேரில் எழுந்தருளிய முத்தாலம்மனுக்கு பஞ்ச தீபம், கற்பூர மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் திருவீதியுலா நடைபெற்றன. பக்தர்கள் தேங்காய் உடைத்து பழம் வைத்து மஞ்சள் நீராடி முத்தாலம்மனை வரவேற்று வணங்கினர். விழாவின் ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே கணவாய்ப்பட்டியில் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன், காளியம்மன், பகவதியம்மன் கோவில் ஆவணி பெருந்திருவிழா வெகு விமர்சையாக நடந்தது. முதல் நாள் இரவு வான வேடிக்கைகளுடன் சப்பரத்தில் ஊர்வலமாக வந்த அம்மனுக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்து வந்து வழிபட்டனர். தொடர்ந்து மேலதாளம் முழங்க கோவில் முன் உள்ள மந்தைக்கு அம்மன் நகர்வலமாக சென்றது. பின்னர் அங்கு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். பின்னர் வர்ணக்குடை, தீவட்டி பரிவாரங்களுடன் பக்தர்கள் புடைசூழ அம்மன் திரு ஆபரண பெட்டியுடன் பூஞ்சோலை சென்றது. திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் ஆவணி மாத மூலத் திருவிழா கடந்த 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் விழாவின் இரண்டாம் நாள் நிகழ்வான சிவபெருமானின் திருவிளையாடல்களில் ஒன்றான நாரைக்கு முக்தி கொடுத்த லீலை நடைபெற்றது. பொற்றாமரை குளத்தில் உள்ள மீன்களை உண்ணாமல் பசியை பொறுத்து கொண்ட நாரை முன்பாக சுந்தரேஸ்வரர் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டபோது, மீன்களை பிடித்து உண்ணும் சுபாவமுடைய நாரைகள் புண்ணிய குளங்களில் மீன்களை உண்ணாமல் இருக்க கோவில் குளத்தில் மீன்களே இல்லாமல் செய்ய வேண்டுமெனவும் தனக்கு சிவலோகத்தில் தங்கும் பாக்கியம் வேண்டும் என்றும் வரம் கேட்டபோது சிவபெருமானும் அவ்வாறே அருளினார். இதன் காரணமாக இன்றளவும் புண்ணிய குளங்களில் மீன்கள் வரவில்லை என்பது ஐதீகம். இந்த திருவிளையாடல் லீலையை எடுத்துரைக்கும் வகையில் நாரைக்கு முக்தி கொடுத்த லீலை அளிக்கும் அலங்காரத்தில் பிரியா விடையுடன் சுந்தரேஸ்வரரும் மீனாட்சி அம்மனும் எழுந்தருளி காட்சியளித்தனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு செல்வ விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் திருப்பணிகள் முடிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. முன்னதாக கடந்த 5ஆம் தேதி கணபதி ஹோமம் மற்றும் விக்னேஸ்வர பூஜையுடன் விழா துவங்கியது. பின்னர் 2 கால யாகசாலை பூஜைகள் இன்று காலை நிறைவுற்று மகா பூர்ணாகுதி செய்யப்பட்டது. பின்னர் மேல வாத்தியங்கள் முழங்க கடகங்கள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோபுர கலசத்தை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் ஓத யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்ட நிலையில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மற்றும் தர்மபுரம் ஆதீனம் 27வது குரு மகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் உட்பட பக்தர்கள் பலர் சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த மூங்கில் தோட்டத்தில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த காத்தாயம்மன் மற்றும் வாழ்முனீஸ்வரன் கோவில் அமைந்துள்ளது. பல்வேறு கிராமங்களை சேர்ந்தவர்களுக்கு குலதெய்வமாக விளங்கும் இந்த ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் காலை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. யாகசாலையில் புண்ணிய நதிகளின் நீர் கடங்களில் வைக்கப்பட்டு சிறப்பு மகா யாகங்கள் நடைபெற்றது. இன்று காலை 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் மகா பூர்ணாகுதியுடன் நடைபெற்றது. தொடர்ந்து மல்லாரி மேளம் இசைக்க மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தர்மபுரம் ஆதீன குரு மகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள், மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் திரு மகாபாரதி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மூங்கிலம்மன் கோவில் வீதியில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலயம் ஜீர்ணோர்த்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று காலை 4ஆம் கால பூஜை மற்றும் நாடி சந்தானம், தத்துவா அர்ச்சனை, நாமகரணம், அங்கவார்ப்பணம், அஷ்டதிரவிய ஹோமம், விசேஷ மூலிகை ஹோமங்கள் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து அர்ச்சனை, நாமகரணம், அங்குரார்ப்பணம், அஷ்டதிரவிய ஹோமம் ஆகியவை நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மகா பூர்ணாஹிதி செலுத்தி மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கடன் புறப்பாடு காலை 8:30 மணி அளவில் நடைபெற்றது. தொடர்ந்து காலை 8:45 மணி அளவில் ஸ்ரீ சுந்தர விநாயகர் கருவறை விமான கோபுரங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ சுந்தர விநாயகர் மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு கும்பாபிஷேக விழாவுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மயிலம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் மாசிலாமணி மற்றும் திண்டிவன நகர்மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய தர்மகர்த்தா கிருஷ்ணா கவுண்டர் ஸ்ரீ நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய தர்மகர்த்தா கிருஷ்ணா கவுண்டர், ஸ்ரீ மூங்கிலம்மன் ஆலய தர்மகர்த்தா ஆர் ரவிச்சந்திரன் கவுன்சிலர் மற்றும் திண்டிவன நகர்மன்ற தலைவர் திருமதி நிர்மலா ரவிச்சந்திரன் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை அருகே கணபதி அக்ரஹாரம் கிராமத்தில் அகஸ்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மகா கணபதி கோவில் உள்ளது. இக்கோவிலின் விநாயகர் சதுர்த்தி பிரம்மோத்சவ விழா கடந்த மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மகா கணபதிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று அலங்கரிக்கப்பட்ட தேரில் மகா கணபதி எழுந்தருள திரளான பக்தர்கள் தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். தேர் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து கோவிலை வந்தடைந்தது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.